தெரியாதவங்க வந்திருந்தால் பேசிடலாம், எல்லாரும் தெரிஞ்சவங்களா இருந்தால் எப்படி பேசுறது? பவா சொன்ன மாதிரி எழுதக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஃபோட்டோ எடுத்துருவோம், இதுலேருந்து தப்பிக்க முடியாது போல். இது விமர்சனம் கூட்டின மாதிரி இருக்குது. போட்டு என்னை கிழி கிழி வச்சோடனே ஒவ்வொரு ஃப்ரேம் அப்படி பார்க்கும்போது ஒரு பயம் வந்துடும் பார். இது எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா, பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இந்த புத்தகத்தை வச்சுட்டு இந்த மாதிரி கொள்கிறாங்களேன்னு முடிவுக்கு வந்துட்டேன் நான். அதாவது இப்போ பேசின அத்தனை பேருமே என்னை மனசில் தாங்கி வச்சு பேசினது. நான் இப்போ அண்ணன் சொன்னது கூட அந்த உண்மை சொல்கிறதுனால பொய்யா பேசிட்டு போயிடுவாங்க.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
பிரமாதமான எழுத்துங்க அது, அற்புதமான எழுத்துங்க, அங்கே படம் இருக்குது பாருங்க அப்படின்வாங்கல்ல. அப்படிலாம் இல்லாமல் இதுதான் எனக்கு வேணும், எனக்குன்னு இல்லை நம்ம எல்லாருக்குமே இந்த உண்மையை வெளிப்படுத்துறதுக்கு தான் இப்போ பவான். அது மாதிரி ரவி அண்ணன் சொன்னாங்க இல்லையா, எல்லாருக்கும் ஒரு எம்பி. என்னுடைய 14 வயசுலேருந்து ரவி அண்ணன் தான். இப்போ வரல நான் எதாவது பேசினா நீங்கள் எந்த ரவியை சொல்கிறீங்கன்னுவாங்க. எம்பிங்க, எம்பியா? ஆமாங்க, அவர் எப்பயுமே எனக்கு ரவி அண்ணன் தான். அதேமாதிரி மேடம் வந்து மேடம் 30 வருஷம் சொன்னாங்க, கரெக்டாக 28 வருஷம் என்னை ரவி அண்ணன் வந்து இந்த ராயல் ஃபர்னிச்சர் அறிமுகப்படுத்தி வைக்கிறார். அன்னையிலேருந்து ஒரு நட்பு. அது என்னவோ தெரியல, என் சகோதரிகிட்ட பேசுகிற மாதிரி பேச ஒரு நாளும் அவங்கள வந்து ஒரு நல்ல மரியாதைக்குரியவங்க அவங்க. ஆனால் நான் அப்படி பேசுறதே இல்லை. எங்கள் வீட்டு எங்கள் அக்காவை கூப்பிட்ற மாதிரி கூப்பிடுவேன். மேடம் சொன்னால் கேளுங்க மேடம், ப்ளீஸ் மேடம். என்னடா யாரோ பக்கத்தில் அந்த ஃபோனை ஒட்டி கேட்டால் வச்சேன், யாரா அவன் சொன்னால் கேளுங்கன்றான். அன்றைக்கி கூட ஒரு டேட்டு கொடுத்தாங்க 28ன்னு. 28ன்னு அவங்களே அப்புறம் அவங்க ஆஃபீஸ்லேருந்து ஒரு டேட்டு மாறுது. மேடம் சும்மா இருங்க மேடம், தயவுசெய்து வந்துருங்க மேடம் அப்படின்னு. அதாவது எவ்வளோ உயரம் இது வந்து எப்படின்னா உங்கள் அன்பால் மட்டுமே நிரப்ப முடியாது, வேறு எதாலையுமே நிரப்ப முடியாது. இன்னொரு விஷயம் நான் என்னென்னா, எனக்கு இன்னொரு சந்தோஷமான விஷயம்னா, நான் யாரை பார்த்து வந்தனோ அவர் இங்கே புகழப்பட்டிருக்காங்க. எல்லாரும் சொல்லுவாங்கல்ல அவர் புகழ்ந்தாங்க அவருக்கு அவருன்னு. இப்போ பார்த்தோம்னா ரவி அண்ணன் வந்து நான் என்னுடைய கேமராவை தொடும்போதே ரவி அண்ணன் தான் என் மனசில் வந்தார். இப்போ இந்த சபை வந்து என் குருவுக்கான மரியாதை கொடுக்குற சபையாக மாறி போச்சு. நான் வந்து நேராக பேசாமல் இப்போ ரவி தான் அப்படின்னும் போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குல்ல. நான் அங்கேருந்து தான் வந்தேன்றது வந்து இப்போ நான் சொல்லவே தேவையில்ல. சுபமங்களாவை பார்த்து தான் நான் இங்கே வந்தேன். சுபமங்களா என்றைக்கோ பண்ண ஒரு காரியம் இன்றைக்கி வந்து ஒரு 21 ஆளுமை, நான் மொத்தம் 100 150 மேலே எடுத்திருக்கேன். அதனுடைய நீச்சயாக பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவை நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு ஒரு மனசு வேணும்ல. அது ரவி அண்ணன் தான் சொன்னார் முத முத.
அவர் நான் ஃபோட்டோ கேமரா வாங்கினோடனே என்ன ஒரு ஃபோட்டோ எடுனாரு. ஒரு அவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு அந்த படம் இருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி கூட அவருடைய ஃபேஸ்புக்கில் பதிவு போட்டிருந்தார். ஒரு குட்டி சுவரில் நிற்க வச்சு ஒரு படம் எடுத்திருந்தேன். ரொம்ப நல்லா இருக்குது இல்லை, இது மேட்டில் போடுங்கன்னாரு. மேட்டுன்ற வார்த்தையே அவர் மூலியம் தான் கற்றுக்கினேன். அது கூட நான் மேட்டில் போட ஆரம்பித்தேன். இப்படி என்னை வளர்த்தவங்க எல்லாருமே நான் வளரணும், நான் அடுத்த நாளைக்கு போகணும்னு யோசிச்சவங்க தான். இங்கே வந்திருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் நான் ஃபோனில் சொல்லும்போது, ஆனால் வந்திருக்கேன்னா ஆனந்தோட ஆசிரியர் வந்திருக்காரு. அவருக்கு ஃபோன் பண்ணும்போது என்ன சொன்னேன், சும்மா உங்கள் ஆஃபீஸில் மஞ்சள் தண்ணி எதுவும் வந்து வராமல் விட்டுட்டு போகிறீங்க, தயவுசெய்து வாங்கன்னு. இப்படி பேசி தான் நான் வளர்ந்துருக்கேன். யாருமே வந்து எல்லாருமே தூரமாக வச்சு பேசணும் அப்படிலாம் நான் சொன்னதே கிடையாது. ஏன்னா எல்லாருமே என்னை வளர்க்கணும்னு ஆசைப்பட்டவங்க. இங்கே வந்திருக்க அத்தனை பேரும் Ilavenil இந்த இடத்துக்கு இந்த புத்தகம் வர்றதுக்கு காரணமானவங்க தான். யாருமே வந்து தூரமானவங்களே கிடையாது. பிசி சார்கிட்ட அன்றைக்கி போகும்போது ரவி அண்ணன் என்ன சொன்னாருன்னு தெரியல. யோ ஒன்று என்னய்யா இவ்வளோ சொல் இந்த புத்தகத்தை பார்த்துட்டே பேசினார், என்னய்யா ஒன்று இவ்வளோ மரியாதையாக பேசுகிறாரு அவருன்னு. ரவி அண்ணன் நீங்கள் ஒன்றுமே பண்ணது கிடையாது, ஒரு ஃபோன் மட்டும் தான் பண்ணுவேன். நான் உங்கள் படங்கள்லாம் பார்த்து தான் வந்தேன். அப்படி எல்லா மனிதர்களுமே. சசி சார் வந்து ஒரு ஒரு பூ மாதிரி பேசிட்டு போனார்ல. ஒரு நாள் என் கூட கல்யாணத்துக்கு வந்து என் கூட வந்து வேலை பார்த்தார். நான் ஒரு அவுடோர் எடுக்க போனேன். என் கூட பேசியிருந்தார். ஒரு வேற ஒரு வேலையாக வரும்போது, ஆனால் போகலாமாண்ணா, வரேன் இல்லை இல்லைனாரு. இம்மாம் பெரிய டைரக்டரு, நான் ஒரு கப்புள் படம் எடுத்துன்னு இருக்கிறேன், அதுக்கு போய் துணி தூக்கி போட்டுருந்தேன். யார் ரோட்டில் பார்த்தா இதை சொல்ல போகிறாங்க சார், விடுங்க எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு. அதாவது இது என்னென்னா, நம்ம மேலே இருக்கிற அன்பு இருக்குல்ல, ஏதாவது ஒரு அன்பு மட்டும்தாங்க இது சாத்தியப்படுத்தும். வேறு வாழ்க்கையில் வேறு எதுவுமே இல்லை. இந்த புத்தகத்தில் நான் அப்படி தான் எல்லாருமே சொல்லியிருப்பேன். ரவி அண்ணன் பவா சார் சொன்ன மாதிரி, பவாண்ணா சொன்ன மாதிரி அது வந்து அப்படி கிடையாது. நான் எல்லாருமே காதலிக்கிறேன். நிஜமாகவே மனிதர்களை நேசிக்கிறவங்க மட்டும்தான் மனிதர்களை கொண்டாடவே முடியும். ஏன்னா இதில் வந்து யாரு மேலேயுமே எனக்கு கோபமே கிடையாது. இந்த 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 புத்தகத்தில் இருக்க அத்தனை எழுத்தாளர்கள் நான் பழகியிருக்கேன். யார் மீதும் எனக்கு எந்த வன்மமும் கிடையாது. ஏன்னா காதல் மட்டும்தான் ஒரு மனுஷனை ஜெயிக்க வைக்கும். இந்த இந்த இடத்துல வந்து நிற்கிறேன்னா அவ்வளவும் அன்பால் நிரம்பியது வாழ்க்கை. இந்த உயரத்துக்கு நான், அதாவது இது உயரம் கிடையாது, ஆனால் நான் அடுத்த நிலைக்கு உயரத்துக்கு போகிறதுக்கான முதல் படியாக தான் நினச்சிக்கிறேன். இது உயரமே கிடையாது. ஏன்னா நான் அப்பயும் நான் சொன்னேன், இந்த புத்தகம் என்னோட முடியக்கூடாது, இதுக்கு பிறகு அடுத்த நிலைக்கு வரணும்னா எனக்கு பின்னாடி எல்லாரும் வரணும்னு சொன்னேன். ஏன்னா ரவி அண்ணன் எனக்கு ஹெல்ப் பண்ணார். இப்போ நான் எல்லாருக்கும் பண்ணுறோமோ இல்லையோ ஒரு வார்த்தையால் சொல்லிட்டு போயிடுவேன். அதனால் அவ்வளோ அன்பு நிரம்பி வாழ்ந்த இந்த உலகத்தில் அன்பால் எல்லாமே சாத்தியப்படுத்தப்படும். ஒவ்வொரு எழுத்தாளர் எனக்கு அவ்வளோ உதவி இருக்காங்க. நான் யாருமே வந்து கேட்டால் இப்போ வரல, Ilavenil எப்போ வரீங்கன்னு தான் கேட்பாங்க. அன்பால் மட்டும்தான் அதை சாத்தியப்படுத்த முடியுமே தவிர அன்பை வேறு எதனாலையுமே நீங்கள் யாராலுமே, இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா மேடம்கிட்ட, மேடம் சும்மா வாங்க வேணாம் அப்படின்னா இது எப்படி நிரப்ப முடியும்? யாராவது ஒரு உயர் அதிகாரிகிட்ட நிற்கும் போது இது அன்பில் மட்டும்தான் நிறந்தது. நம்ம யாரும் இது வைக்கிறோமோ அன்பு, அன்பால் மட்டும்தான் அறுவடை பண்ண முடியும். இந்த வாய்ப்பு வந்து எனக்கு வழங்கிய அத்தனை நல்ல உதவிங்களுக்கு, அதாவது இவங்க எல்லாரும் பாருங்களேன், எல்லாரும் எனக்கு தெரிஞ்சவங்க தான், யாருமே தெரியாதவங்க யாருமே கிடையாது. இப்போ இது யாருக்காக நிரம்பி இருக்கு இந்த அறை அப்படின்னா அன்பால் நிறைஞ்சது தான். இந்த வாய்ப்புக்கு நன்றி. அண்ணன் சொன்னதை நான் ஏற்றுக்கிறேன். இனிமேல் எழுதாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.